Hello guys, welcome to Drona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தேசியம் காந்திய காலகட்டம் என்ற லெசன்ல இருந்து லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ண போறோம். ஓகேங்களா? லெசனை முடிச்சவங்க என்ன பண்ணிடலாம், இந்த லைவ் டெஸ்ட்டை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதுல இந்த லைவ் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் சார், படிச்சிருந்தா மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும். இந்த சார் நான் வந்து கரெக்டாக போட்டுருவேன் அப்படின்லாம் முடியவே முடியாது. சார் நான் டேட்டாவை கரெக்டாக படிச்சிருக்கேன், இயரை நல்லா படிச்சு வச்சிருக்கேன், என் ஸ்டோரி கேட்டிருக்கேன் அப்படின்றவங்களால மட்டும் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஓகே, பார்த்தலாமா? நான் கேள்வியை பொறுமையா படிக்கிறேன், பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க, டைம் எடுத்து ஆன்சர் பண்ணுங்க. டக்கு டக்குன்னு தப்பா மட்டும் ஆன்சர் பண்றாதீங்க, ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த லெசன்ல. ஓகேவா? கேள்வி எண் ஒன்று, டேஷ் நாள் இந்திய அரசியல் சாசன சீர்திருத்தத்திற்கான இந்திய சட்டப்பூர்வ ஆணையத்தை நியமிப்பதாக ஆங்கில அரசு அறிவித்தது. எந்த நாள்ல? ஆப்ஷன் சி. ஓகேங்களா? இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஏழு நவம்பர் எட்டாம் தேதி அறிவிக்கிறாங்க. அதுதான் அந்த சைமன் குழுங்க. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அனைத்து கட்சி மாநாட்டு கொள்கைகளில் அடிப்படையில் அரசியல் சாசன வரைவுக்காக திட்டம் வகுக்க யாருடைய தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டது? கேள்வி படிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும் சார் அப்படின்றீங்களா? ரெண்டு டவுட் வந்துச்சு எல்லாருக்கும். மோதிலால் நேருவா இல்ல ஜவஹர்லால் நேருவா? நான் லெசன் நடத்தும் போது சொல்லியிருப்பேன் எந்த நேருன்னுட்டு. கவனிச்சிருந்தீங்கன்னா கண் மூடி அப்படியே கண்ணை மூடிட்டு என்ன சொல்வீங்க, நேரு அறிக்கைனால மோதிலால் நேருன்னு சொல்லியிருப்பீங்க. குட். மூன்றாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் டிசம்பர் மாதம் லாகூரில் நடந்த காங்கிரஸ் அமர்வு யாருடைய தலைமையில் நடந்தது? Good good. Option D Jawaharlal Nehru தலைமையில் தாங்க நடக்குது. ஓகேங்களா? இது ஜவஹர்லால் நேரு. நான்காவது கேள்வி, காந்தியடிகள் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தனது புகழ்பெற்ற தண்டி யாத்திரையை தொடங்கிய நாள். தண்டி யாத்திரையை தொடங்கிய நாள் கேட்டிருக்கேன். இயரெல்லாம் ஒன்னா இருக்கு, மாசம் மாறி மாறி இருக்கு, டேட் ஒன்னா இருக்கே, என்ன பண்ணுவேன்? அதானே.
ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரெண்டாம் தேதி தான் தொடங்க ஆரம்பிக்கிறார். ஓகேங்களா? நெக்ஸ்ட், காந்தியடிகள் தண்டி யாத்திரை டேஷ் எத்தனை பேர்களுடன் சபர்மதி யாத்திரை ஆசிரமத்திலிருந்து தொடங்கினார்? தண்டி யாத்திரை எத்தனை நபர்களுடன் சென்றார்? இதெல்லாம் அப்படியே கண் மூடித்தனமா போட்டுருவீங்களா? ஆப்ஷன் டி. ஓகேங்களா? எழுபத்தெட்டு நபர்களுடன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொடங்குறாரு. ஓகேங்களா? அடுத்து உப்பு சத்தியாகிரகத்தின் போது காந்தியடிகள் இருநூத்தி நாற்பத்தோரு மைல் தொலைவை யாத்திரையாக நடந்து சென்று எந்த நாள் மாலை தண்டி கடற்கரையை அடைந்தார்? ஏதோ ஒரு மா ஒரு நாள்ல போய் மாலையை போய் தண்டி கடற்கரையை அடைகிறாரு. உண்மையாவே சொல்றேன், அந்த ஸ்டோரியை கேட்டிருந்தீங்கன்னா இது கண்டிப்பா தப்பு பண்ண மாட்டீங்க, நான் கேரண்டி தரேன். Good good good. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் ஐந்தாம். சூப்பருங்க. ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது கேள்வி, வடமேற்கு எல்லை மாகாணத்தில் டேஷ் என்பவர் உச்சு உப்பு சத்தியாகிரகத்தை இயக்கத்திற்கு தலைமை தாங்கிறார். எல்லாரும் உப்பு சத்தியாகிரகத்துக்கு தலைமை தாங்குவாங்க, ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா வடமேற்கு எல்லை மாகாணத்துக்கு போறாரு. நான் க்ளூ வேர்ட் கூட சொன்னேன், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்விங்க. Good. Option A Khan Abdul Ghaffar Khan அவர் தான் பார்த்திருப்பாரு. எட்டாவது கேள்வி, காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு. காந்திக்கும் இர்வினுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது, அது எந்த ஆண்டுன்னு கேட்டிருக்கேன். Good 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 good. Option C ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு மார்ச் ஐந்து. ஒன்பதாவது கேள்வி, எந்த நாள் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காந்தியடிகள் கலந்து கொண்டார்? ஏதோ ஒரு நாள்ல போய் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டிருப்பார், எந்த நாள்? குட். ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு செப்டம்பர் ஏழாம் தேதி போய் கலந்திருப்பாரு. ஓகேங்களா? அடுத்தது பத்தாவது கேள்வி, வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை ராம்சே மெக்டொனால்டோ அறிவித்த ஆண்டு.
வருஷம் ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்கு, மாசம் ஒன்னா மாதிரி இருக்க மாதிரி இருக்கு. என்னங்க ஐயா பண்ணி வச்சிருக்கீங்க கேள்வி? அதானே சிலர் மனசுக்குள்ளாம் தோணுங்க, தோணணும். ஏன்னா T N P S C இப்பெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. Good good good. Option D ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறு, மறக்காதீங்க. கோ கோவில் நுழைவு நாள் அனுசரிக்கப்பட்ட தினம். கோவில் நுழைவு நாளா? இது யார் பண்ணாங்கன்னே தெரியும். அடா அடா அடா. இயர் ஒன்னா இருக்கு சில இடங்கள்ல, இல்ல டேட் எல்லாமே ஒன்னா இருக்கு. இயர் வேற இதெல்லாம் நீங்க எப்படி என்ன கேளுங்க ஐயா, எப்படி கேட்டாலும் நான் ஆன்சர் பண்ணுவேன்றத தெளிவா பதிவு பண்ணிட்டே இருக்கீங்க. ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜனவரி எட்டு. குட். பன்னிரெண்டாவது கேள்வி, எந்த ஆண்டு மத்திய சட்டப்பேரவையில் புகைகுண்டு ஒன்றை பகத்சிங்கும் பட்டுகேஸ்வர தத்தும் வீசினார்கள்? Good good. Option D ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுங்க. மறக்காதீங்க, எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்காக தான் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மரண தண்டனை விதிச்சிருப்பாங்க. சரிங்களா? புகை கொண்டு போட்டதால தான், இந்த சாண்டர்ஸை கொண்டதாக போட்டிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் லெசன் நடத்தும் போது சொல்லியிருப்பேன் டீட்டெயிலா. ஓகே, பதிமூன்றாவது, சூர்யா சென் மற்றும் அவரது நண்பர்களால் மேற்கொள்ளப்பட்ட சிட்டாகாங் ஆயுத கிடங்கு மீதான தாக்குதல் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆஹா, ஆண்டு கேட்டிருந்தீங்கன்னா தப்பு இல்லை, இதுல மாசம் வேற சேர்த்து விட்டுருக்கீங்களே அப்படின்னு தோணுமே. பதிமூன்றாவது கேள்வி, வாங்க வாங்க வாங்க. ஆஹ் இதுல மட்டும் கொஞ்சம் சின்ன சேஞ்சஸ்ங்க, கோச்சுக்காதீங்க. ஒரு சின்ன திருத்தம் ஏற்பட்டிருக்கு. ஆப்ஷன் ஏ அண்ட் சி போடுறவங்க எல்லாருக்குமே நான் மார்க் கொடுத்துட்றேன். ஏன்னா அந்த ஏப்ரல்ன்றது பிப்ரவரி மாதம் மறந்தது என்னுடைய தவறு தான், கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் ஏவும் ரைட்டு, சியும் ரைட்டு. சரிங்களா? இது ஒரே ஒரு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் டைம் நான் சரி பண்ணிடுறேன் இந்த தப்பை. ம் ஓகே. பதினான்காவது கேள்வி, அகில இந்திய கூட்டமைப்பு ஏற்பட வேண்டும் என்று வலியுறுத்திய சட்டம். ஆஹா, இதெல்லாம் மறக்க மாட்டீங்களே. Good good. அகில இந்திய கூட்டமைப்பு வேண்டும் என்று ஏற்படுத்திய சட்டம். Good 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 good. Option B ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் தான் போடப்பட்டது அகில இந்திய கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எந்த ஆண்டு காங்கிரஸ் தலைவரானார்? காங்கிரஸ்க்கு தலைவராக இருந்திருக்காரா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்? பார்க்கலாமே எந்த ஆண்டுன்ட்டு.
Good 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 good. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிருப்பார். அதே ஆண்டு அவர் என்ன பண்றாரு, எனக்கு இந்த பதவியெல்லாம் வேணாம்பான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிருப்பாரு. இந்த கதையில நான் நான் பயங்கரமா சொல்லியிருப்பேங்க இந்த கதை மட்டும், ஏன்னா என்னோட ஃபேவரட் கதைங்க அது சுபாஷ் சந்திர போஸ்ல. பதினாறாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் அறிக்கைன்னு ஒன்று வெளியிடுறாங்க. அது காங்கிரஸ் இரண்டாம் உலகப் போரின் போது இந்திய ஆதரவை பெற டொமினியன் சலுகையை தர வரேன் அப்படின்னு சொன்ன பிரபு யாரு? டொமினியன் ஸ்டேட்டஸ் நான் உனக்கு கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு ஒரு பிரபு வந்து சொல்றாரு. ரவுலட்டா, கிரிப்ஸா, சைமனா, லின்லித்கோவா? Good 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 good. Option D Linlithgow தான் சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அடுத்தது பதினேழாவது கேள்வி, எந்த நாள் வினோபா பாவே தனிநபர் சத்தியாகிரக போராட்டத்தை முதன் முதலாக ஆரம்பித்தார்? மாசம்லாம் ஒன்னா இருக்கு, டேட்லாம் ஒன்னா, சரி இயர்லாம் ஒன்னா இருக்கு, மாசம் மட்டும்தான் மாறி இருக்கு, டேட்டும் ஒன்னா இருக்கு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு தோணணும். குட் குட், நல்லது நல்லது நல்லது. ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அக்டோபர் பதினேழாம் நாள் தான் வினோபா பாவே தொடங்குறாருங்க, மறந்துடாதீங்க. அடுத்தது, கிரிப்ஸ் குழுவின் திட்டங்களை திவாலாகும் வங்கியின் பின் தேதியிடப்பட்ட காசோலை என்று அழைத்தவர். போஸ்ட் டேட்டட் செக் அப்படின்னு சொல்லியிருப்பார் ஒருத்தர். யார்? ஆப்ஷன் சி காந்தியடிகள் தான் சொல்லியிருப்பாரு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்விங்க, கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்பாங்க, வாய்ப்பு இருக்கு. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, வெள்ளையனே வெளியேறிய தீர்மானத்தில் வித்திட்ட அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி எந்த நாள் பம்பாயில் கூடியது? இந்த பம்பாயில ஒரு கமிட்டி கூடுறாங்க, எந்த நாள்? ஆஹா, இயர் ஒன்னா இருக்கு, டேட்டு மாறி இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்? எல்லாருக்கும் அந்த கேள்வி இருக்குங்க, ஆனா செம்மையா ஆன்சர் பண்றீங்க. Good okay, good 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 good. Okay, அப்போ ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு, மறந்துடாதீங்க. சரிங்களா? ஓகேங்களா? அடுத்தது இருபதாவது கேள்வி, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது நிறுவிய காங்கிரஸ் வானொலி திரைமறைவில் இருந்தபடியே வெற்றிகரமாக செயல்பட்டு செயல்படுத்தியவர் யாருன்னு கேட்கிறேன். ஓகேங்களா? இந்த இடத்துல வெள்ளையனே வெளியேறு நடக்கும், அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரகசியமா வானொலி வந்து தொடங்கியிருப்பாங்க, அது யாருன்றது கேட்கிறோம். கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம், ஆன்சர் மறக்காம. இதெல்லாம் தப்பு பண்ண மாட்டீங்க.
Good good good. அப்போ இந்த இடத்துல ஆன்சர் ஓகே குட், சூப்பருங்க சூப்பருங்க. எல்லாருமே ஆன்சர் கரெக்டாக தான் பண்றீங்க. ஆன்சர் உஷா மேத்தா. ஓகே, இருபத்தி ஓராவது கேள்வி, வெவ்வல் திட்டம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு. டேட் மாறாம கரெக்டாக ஆன்சர் பண்ண போகலாம். வெவ்வல் திட்டம். குட். வெவ்வல் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜூன் மாசம் அறிவிச்சிருக்காங்க. குட்ங்க. அடுத்தது இருபத்தி ரெண்டாவது, பம்பாயில் ராயல் இந்திய கடற்படை மாலுமிகள் கிளர்ச்சி செய்த ஆண்டு. ஓகேங்களா, பம்பாயில இந்த ராயல் இந்திய கடற்படைகள் கிளர்ச்சி செய்வாங்க, அது எந்த ஆண்டுன்னு சொல்லிட்டு கேட்கிறேன். குட், ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பிப்ரவரியில தான் பண்ணுவாங்க. அடுத்து இருபத்தி மூணாவது கேள்வி, ஜவஹர்லால் நேருவின் தலைமையில் இடைக்கால அரசு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? இடைக்கால அரசு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? இயர் மந்த் மறந்துடாதீங்க, ஏன்னா நாற்பத்தாறுல தான் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டிருக்கும். ஆனா எந்த மந்த்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிறப்பு, good good good, excellent guys. Okay, எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் பண்றதால நம்ம என்ன பண்ணிடலாம், அடுத்த கேள்வி போயிடலாம். ஆப்ஷன் டி தான், செப்டம்பர் மாசம் தான் போட்டிருப்பாங்க. சரிங்களா, மறந்துடாதீங்க. அடுத்தது பொறுமையா படிங்க பார்க்கலாம் அந்த கேள்வியை. இடைக்கால அரசின் முஸ்லிம் லீக் பிரதிநிதியாக டேஷ் என்பவர் நிதி உறுப்பினராக ஆக்கப்பட்டார். யார் அவரு அப்படின்றத கேட்கிறேன். ஓகேங்களா, கரெக்டா பார்த்து சொல்லுங்க போலாம். Okay, Liaquat Ali Khan, option C தான் கரெக்ட். சரிங்களா, அடுத்தது இருபத்தி ஐந்தாவது கேள்வி, வீட்டு காவலில் இருந்து தப்பிய சுபாஷ் சந்திர போஸ் முதலில் எந்த நாட்டுடைய ஆதரவை பெற விரும்பினார்? Soviet Union, Germany, Japan, Burma. First first ஒரு நாட்டுக்கு போயிருப்பார். எல்லா நாட்டுக்கும் போயிருக்காரு ஐயா, எந்த நாடுன்னு சொல்றேன் கேக்குறீங்களா? கேட்டுங்க. ஆப்ஷன் ஏ சோவியத் யூனியன் நாட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெறத்துக்கு போனார், ஃபர்ஸ்ட் முதலில். ஓகேங்களா, அதுதான் முக்கியம். அடுத்தது இருபத்தி ஆறாவது கேள்வி, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி எந்த ஆண்டு குஜராத்தில் போர்பந்தலில் பிறந்தார்? இந்த ஒரு ஆண்டு பிறந்திருக்காரு, எந்த ஆண்டு தேதி முக்கியம்.
ஆண்டு ஒன்னா இருக்கு, மாசம் ஒன்னா இருக்கு, தேதியை கண்டுபிடிச்சிட்டோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் பண்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. Good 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 good. Option B ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் இரண்டு. ஓகேங்களா? நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இதெல்லாம் தப்பு பண்ண மாட்டீங்க. அடுத்தது இருபத்தி ஏழாவது கேள்வி. வழக்கறிஞர் பட்டம் பெற்ற காந்தியடிகள் இந்தியா திரும்பியவுடன் ஆஹ் எந்த மாகாணத்துல வந்து பாத்தீங்கன்னா வழக்கறிஞரா பணியாற்ற முயற்சிகள் மேற்கொண்டாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கல்கத்தா, குஜராத், பம்பை, சென்னை. ஏதோ ஒரு இடத்துக்கு போய் நான் வழக்கறிஞரா பணியாற்ற விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. Good good. Option C பம்பாய்க்கு போறாரு. சரிங்களா? அங்கதான் போய் என்ன பண்றாரு, நான் வழக்கறிஞரா பணியாற்ற போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்தது இருபத்தி எட்டாவது கேள்வி. கடவுள்களின் கடவுளின் அரசாங்கம் உணவில் உள்ளது, ஓகேங்களா, என்பது யாருடைய புத்தகம்? ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அது உன்னில்னு வரணும். ஆப்ஷன் பி டால்ஸ்டாயோடைய இதுல இருக்கு. இருபத்தி ஒன்பதாவது, காந்தியடிகள் டால்ஸ்டாய் பண்ணையை நிறுவிய ஆண்டு? குட். ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு. சரிங்களா? முப்பதாவது கேள்வி. தென்னாப்பிரிக்காவில் ஒப்பந்த தொழிலாளர்கள் மீது விதிக்கப்பட்ட தலைவரியை எந்த ஒப்பந்தத்தின்படி ரத்து செய்யப்பட்டது? காந்திக்கும் ஒருத்தருக்கும் ஒப்பந்தம் நடந்து ரத்து செய்யப்படும் சொல்லிட்டு நான் லெசன்ல சொல்லியிருப்பேன். அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்விங்க, அதை கேட்க மாட்டான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. குட். ஸ்மட்ஸ் மற்றும் காந்தி இவங்க ரெண்டு பேருக்குடைய படம் தான் இது. ஓகேங்களா? அடுத்தது முப்பத்தி ஓராவது கேள்வி. தின்காத்தியா என்ற சுரண்டல் முறைப்படி இந்திய விவசாயிகள் தங்களின் நிலத்தில் எத்தனை சதவீத பகுதியில் அவுரி பயிரிட வேண்டும் என்பது ஐரோப்பிய பண்ணையர்களால் கட்டாயப்படுத்தப்பட்டனர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பொறுமையா ஆன்சர் பண்ண போலாம். குட். ஆப்ஷன் சி இருபதில் மூன்று பங்கு, மறக்காதீங்க. அப்புறம் சம்ப்ரானை சேர்ந்த விவசாயியான டேஷ் என்பவர் சம்ப்ரானுக்கு வருகை புரியுமா புரியுமாறு காந்தியடிகளை வேண்டிக் கொண்டார். காந்தியடிகள் நீங்க வந்து சம்ப்ரான்ல வந்து விவசாய போராட்டத்தை கேளுங்க அப்படின்னு சொன்னவர் யாரு?
ஆப்ஷன் பி ராஜ்குமார் சுக்லக். மறந்துடாதீங்க. அடுத்தது முப்பத்தி மூன்றாவது கேள்வி, காந்தியடிகள் ரவுலட் சட்டத்தை எதிர்த்து நாடு தழுவிய சத்தியாகிரக போராட்டத்திற்கு எந்த ஆண்டு அழைப்பு விடுத்தார்? ஏதோ ஒரு ஆண்டு நாடு தழுவிய போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆப்ஷன் டி குட், ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறு, மறந்துடாதீங்க. அடுத்தது ரவுலட் சட்டத்திற்கு எதிராக போராட்டங்கள் எந்தெந்த இடங்களில் தீவிரம் அடைந்தது? குட் குட் அமிர்தரஸ் மற்றும் லாகூர்ல தான் தீவிரமாயிடுச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஜாலியன் வாலாபாக் பொதுக்கூட்டம் பற்றி அறிந்தவுடன் அந்த இடத்தை பீரங்கி வண்டி மற்றும் ஆயுதமேந்தி வீரர்களுடன் யார் போய் சுற்றி வளைத்தார்கள்? இந்த மாதிரி ஈஸியான கேள்வியும் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஐயா கொஞ்சம் எல்லாமே ஈஸியா இருக்கிறத விட ரொம்ப ஈஸியா இருக்கிறது அப்படியே எப்படி சொல்றது, நமக்கு தெரியும் இந்த கேள்வியெல்லாம் தப்பே பண்ணக்கூடாது. தப்பு பண்ண மாட்டேங்கன்றதால கொஞ்சம் சீக்கிரமாவே போயிடலாம். ரெஜினால் ரெ டயர், ஓகேங்களா? அந்த டயர் பாருங்க, நான் இப்ப சொல்லியிருக்கேன், ஜெனரல் ஓ டயர் வேற, ரெஜினல் டயர் வேற. ரெஜினல் டயர் தான் சுட்டவர். ஓ டயர் என்ன பண்ணாரு? சுட சொல்லி உத்தரவு கொடுத்தாரு. லெசன்ல பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஓகே, அடுத்தது முப்பத்தி ஆறாவது கேள்வி, ஜாலியன் வாலாபாக் படுகொலையை எதிர்த்து வீர திருமகன் என்ற அரசு பட்டத்தை திருப்பி கொடுத்தவர் யார்? Good good good. வீர திருமகன்னா நமக்கு யார் ஞாபகம் வரணும்? ரவீந்திரநாத் தாகூர். அவர் தான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருவாரு. சரிங்களா? எனக்கு இந்த பட்டம் வேணாம்னு சொல்லிட்டு. குட். அடுத்தது முப்பத்தி ஏழாவது கேள்வி, காந்தி எந்த ஆண்டு தில்லியில் நடைபெற்ற அகில இந்திய கிலாஃபத் மாநாட்டிற்கு தலைமையேற்றார்? கிலாஃபத் இயக்கம் எங்களுக்கு தெரியும், ஆனா அந்த மாசம் தான் தெரியல. இதுதானே உங்களுக்கு மனசுக்குள்ள ஓடுது, பார்ப்போம், கரெக்டா சொல்வீங்க. ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் மாதம். சரிங்களா? அடுத்து முப்பத்தி எட்டாவது கேள்வி, கிலாஃபத் குழுவின் கூட்டம் காந்தியடிகளின் அகிம்சை மற்றும் ஒத்துழையாமை இயக்கத்தை ஏற்றுக்கொண்ட நாள். கிலாஃபத் குழு கூட்டம்னா இதுதான், இந்த அகிம்சை ஒத்துழையாமை இயக்கத்தை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சொல்லுவாங்க, இதை ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. எந்த நாள்?
Good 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 good. Option D ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜூன் ஒன்பது, மறந்துடாதீங்க. அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸ் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி வழங்கிய நாள். காங்கிரஸ் சொல்லிட்டான், நீ வந்து ஆஹ் ஒத்துழையாமை இயக்கத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, எந்த நாள்? ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம்ங்க. சரிங்களா? அப்பதான் வந்து என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா ஒப்புதல் தரேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஓகேங்களா? அடுத்து நாற்பதாவது கேள்வி, ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி வழங்குவதற்கான தீர்மானம் சேலம் விஜயராகவாச்சாரியன் தலைமையில் எந்த அமர் எந்த ஒரு இடத்துல அமர்வு நடக்குது, அந்த அமர்வில் நிறைவேற்றப்பட்டது. இதெல்லாம் மறக்கவே கூடாது, ஏன்னா அவர் ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய கேள்விகள் இதெல்லாம். Good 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 good. Option C நாக்பூர்ல நடந்துச்சு. ஓகேங்களா? அப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நாக்பூர் தான் நீங்க சொல்லணும். அப்பதான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் வீரஜாகரா வீர சாரி விஜயராகவாச்சாரியார் பதவியேற்றிருப்பாருன்னு சொல்றாங்க. ஓகேங்க. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்ல விரும்புறேன். நீங்க ஏற்கனவே படிச்சிருக்கலாம், இல்லை ப இப்பதான் பிகினர்ஸா இருக்கலாம், not it a problem. But நீங்க லெசனை ஒரு த்ரீ ஹவர் ஒரு ஒன் ஹவர் லெசன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டூ ஹவர்ஸ்ல நீங்க படிச்சுட்டு இந்த ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் ஸ்பாட்ல அட்டன் பண்றப்போ உங்களுக்குள்ள என்ன ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் கிடைக்கும்னா, ஓகே நமக்கு படிச்சா தெரியுதுன்றது தெரியும். ஓகேங்களா? இனி வரும் காலங்களில் நீங்க அப்படி அட்டன் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகுன்றதை நான் சொல்றேன். ஓகேங்களா? உங்க உழைப்பு என்னைக்குமே வீண் போகாது. இன்னைக்கு என்ன பண்றீங்கன்னா நாற்பது மார்க்குக்கு எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்றேங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.